ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் வீக் சாட்டர்டே வெள்ளியங்கிரி போயிருந்தாருங்க. அதை பற்றின விலாக் தான் இது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெள்ளியங்கிரி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவருமே இதாங்க ஃபஸ்ட் டைம் போகிறாரு. அவருக்கு ரொம்ப வருஷம் ஆசை வெள்ளியங்கிரி போகணும் அப்படிங்கிறது. ஆனால் நீங்கள் நானும் நினச்சா போக முடியாது. அந்த சிவனே மனசு வச்சா மட்டும்தான் நீங்கள் வெள்ளியங்கிரி மலையை ஏற முடியும். அவர் முன்னாடியே போனவங்க கிட்டே என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு தாங்க கிளம்புனாரு. அவர் போகும்போது என்ன கொண்டு போனார் அப்படின்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் நியூஸ் பேப்பரில் கட்டி கொடுத்தங்க. அது இல்லாமல் ரெண்டே ரெண்டு ஆரஞ்சு பழம், குளுக்கோஸ் வந்து டப்பாவோடு எடுத்துகிட்டு போனால் வெயிட் அப்படிங்கிறதுனால அதையுமே பேப்பரில் கட்டிக்கிட்டாரு. ஒரு ஜாக்கெட் எடுத்துகிட்டு போனார். அங்கே படுக்கணும் அப்படிங்கிறதுனால பெட் ஸ்ப்ரெட் ஒன்று, டார்ச் லைட் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஃபோனோட வெளிச்சம்லாம் பத்தாது. எல்லாரும் அடித்தாலும் அந்த மலை மேலே கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லை. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க காலுக்கு தான் அடிப்பாங்க. நீங்கள் வாங்காமல் வந்தாலும் இங்கேயே கீழே விற்கிறாங்களாம், கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த அட்டைப்பூச்சி, கட்டுவிரியன் பாம்பு அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாட்டர் பாட்டில் கூட ஒரு லிட்டர் தாங்க எடுத்துகிட்டு போனார். ஏன்னா ஒவ்வொரு மலை ஏறின அப்புறமும் அங்கே கடைங்க இருக்கான், வேணும்னா அங்கே கூட வாங்கிக்கலாம். தூக்கிட்டு போயிட்டு ஏறுறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, கோயம்புத்தூர் வந்துடுங்க. கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போயிடுங்க. அங்கேருந்து பூண்டிக்கு கண்டினியூஸாக பஸ் இருக்காங்க. ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா. நீங்கள் அந்த மாதிரியும் போகலாம். இல்லை உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய பார்க்கிங் இருக்கா, நீங்கள் அங்கேயும் விட்டுடலாம். இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சதுங்க, நீங்கள் வெள்ளியங்கிரி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருந்தே வாக்கிங் போகிறது, இல்லை விளையாடுறது, வீட்டில் மாடிப்படி ஏறி இறங்குறது, அந்த மாதிரி எதையாவது ஒன்று ரெகுலராக பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்பு ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெள்ளியங்கிரி மலை ஏற முடியுங்க. மற்ற மலை மாதிரி இது கிடையாது. நான் வந்து விளையாட்டுத்தனமாக நான் இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் பண்ணணும், யூடியூப்பில் வீடியோ போடணும், நான் ஒரு ரைடர், அதுக்காக மலை ஏறுறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க அப்படின்னு தயவு செஞ்சு ஏறாதீங்க. மலை அங்கேயே தாங்க இருக்கும். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் போய்க்கலாம். உடம்ப ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. இங்கே கூட கீழே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் அதை மியூட்டில் போட்டுட்டேன். வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்கலாம் போகாதீங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இந்த போர்டில் கூட பத்து வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கிற ஆண்கள், பெண்கள், குழந்தைங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவர் போகும்போது கூட ஒரு சில லேடிஸ் குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். இவ்வளோ கூட்டத்தில் யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறிட்டு இருந்தாங்களாம். இந்த வருஷம் கோயில் திறந்ததுலேருந்தே இவங்க போன அந்த சண்டே தாங்க பயங்கர கூட்டமாக. சிவன் கஷ்டப்படாமல் அவ்வளோ சீக்கிரம் தரிசனம் கொடுத்துருவாரா என்ன? நீங்கள் மலையேறத்துக்கு முன்னாடியே அங்கே மூங்கில் குச்சி விற்கிறாங்களாங்க, அதை வாங்கிக்கோங்க. ஒரு குச்சி முப்பது ரூபா. என்னால் முடியும் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டோடலாம் போகாதீங்க, ஏன்னா அது உடம்புக்கு நல்லதில்லை. ரிட்டன் வரும்பொழுது ரொம்ப கஷ்டமாக, அதனால் கண்டிப்பாக குச்சி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் அங்கே வந்தவங்க நிறைய போட்டு வச்சுருப்பாங்களாம், அங்கே இருந்தாவது எடுத்துக்கோங்க. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கேஜ்லாம் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதை வைக்கிறதுக்கு ரூமு, ரெஸ்ட் ரூம் இது எல்லாமே இருக்காங்க. மேலே போகிற வரைக்கும் ரெஸ்ட் ரூம்லாம் கிடையாது. அதனால தான் லேடிஸ்க்கெலாம் கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்கிறது. இவர் போட்டுட்டு போன ட்ரெஸ் எல்லாமே கீழே வெயிட்டிங் ரூம் இருந்ததாங்க, அங்கேயே வச்சுட்டார். ஏன்னா அதையும் தூக்கிட்டு போனால் வெயிட் இல்லையா, அதனால்.
இவங்க நைட் டைம் ஏறினாங்க. முன்னாடி போனவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காட்டன் ட்ரெஸ் போடாதீங்க, ஏன்னா மலை ஏறும் பொழுது வேர்க்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டிங்கன்னா ரொம்ப குளிராக இருக்கும், காட்டனாக இருந்தால் அப்படியே உடம்போட ஒட்டிக்கும், அதனால் இந்த ஸ்போர்ட்ஸ்க்கெலாம் போட்டுட்டு போவாங்கள்ல அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போங்கன்னாங்க. அந்த மாதிரி தாங்க இவரும் எடுத்துகிட்டு போனார். நீங்கள் நைட்டில் ஏறுறீங்க, குளிர் தாங்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்வெட்ரு, மங்கி கேப் அந்த மாதிரியும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏறுறதுக்கு முன்னாடியே உங்கள் திங்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அங்கே விடுறாங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கொண்டு வந்துருந்தீங்கன்னா அதெல்லாம் நியூஸ் பேப்பரில் மாற்றிக்கணுங்க. இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது மேலே ஒரு லேபிள் ஒட்டி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் இருபது ரூபாங்க. நீங்கள் ரிட்டன் வரும்போது அதை காமிச்சிங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. இப்போது வெள்ளியங்கிரி பற்றி பார்க்கலாங்களா? வெள்ளியங்கிரி தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுறதுங்க. இது மேகங்கள் சூழ வெள்ளி போர்வை போத்தியது மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் வெள்ளியங்கிரி. இந்த சுயம்புவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரங்க. இந்த மலை வந்து அஞ்சரை கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகணும். மலை அடிவாரத்தில் பூண்டி விநாயகரும் வெள்ளியங்கிரிநாதரும் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணிட்டு கிளம்புங்க. கீழே இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் எப்போவுமே திறந்துருக்குங்க. நீங்கள் வருடம் முழுவதுமே போகலாம். ஆனால் மேலே இருக்க சிவனை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதம் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே நீங்கள் மலை ஏறும் பொழுது வெள்ளை விநாயகர், பாம்பாட்டி சித்தர் குகை, கைத்தட்டி சுனை, சீத்தை வனம், அர்ஜுனன் வில், பீமன் களி உருண்டை, ஆண்டி சுனை இது எல்லாத்தையும் நீங்கள் ரசிச்சுட்டு போகலாங்க. ஆனால் ஒன்று, கூட்டம் இல்லைன்னா ரசிக்கலாம். இவங்க நைட்டு ஒம்பதரை மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தாங்கங்க. ஏன்னா நைட்டு ஏறினீங்கன்னா தான் வெயில் தெரியாது, நல்லாயிருக்கும், டயர்டும் ஆகாது அப்படிங்கிறதுக்காக நைட்டு ஏற ஆரம்பித்தாங்க. பொதுவாக சொல்லுவாங்க ஒரு மலை ஏறுறதுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மலை ஏறுறதுக்கே பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்ததாம். ஒரு சில இடத்துலலாம் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நிறுத்தி நிறுத்தி தான் ரெண்டு மூணு இடத்துல அமைச்சிருக்காங்க. அதுவும் இவங்க போகும்போது சனிக்கிழமை நைட்டு மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சாங்க. அதனால் ரொம்ப ஸ்லிப்பாக ஆரம்பிச்சிருச்சான். இவர் கூட வந்த ஒருத்தர் ஆறாவது மலையிலேயே ரிட்டர்ன் ஆகிட்டாராம். இவர் தம்பி கூட சொன்னாராம், வேணாண்ணா இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், திரும்பி போயிடலாம், எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரரு முன்னே வச்ச காலை நான் பின்ன வைக்க மாட்டேன், சிவனை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு போனாராம். அப்புறம் எல்லாருமே இவர் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவருக்கு மலை ஏறுறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காது அப்படின்னு எனக்கு தெரியுங்க. ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா மாதத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவை சாமுண்டி மலை ஏறி இறங்குவார். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் தைரியமாக அனுப்புனேன். இங்கே ஒவ்வொரு மலையும் ஏறி முடித்த உடனேயே கடைங்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் ரொம்ப பசி தாங்க மாட்டீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து ஏதாவது கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காஃபி, நீர்மோர், கூழ், முடவாட்டுக்கால் சூப்பு, அப்புறம் வாட்டர்மெலனு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் கீழே விட மூணு மடங்கு விலை இங்கே இருக்காங்க. கீழே வந்து பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி லேபிள் ஒட்டி கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்கில் தான், யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் எல்லாமே இருக்காங்க. அதை எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே தான் போடுறாங்க. இதுக்கு வேறு கீழே க்யூவில் நின்று லேபிள் ஒட்டிட்டு வரணும் அப்படின்னாரு. யோசிக்க வேண்டிய விஷயமா தாங்க இருக்குது. இயற்கையை சீரழிக்காமல் இறைவனை வணங்கிட்டு வர்றது நம்மளோட கடமைங்க.
ஏற்கனவே இங்கே ஏறுறதே கஷ்டம், அதில் மழை பெஞ்சால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இவங்க முன்னாடியே ரெண்டு மூணு பேர் அப்படியே சறுக்கி விழுந்துட்டாங்களாம். அதுவும் ஆறாவது மலையெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாங்க. அப்படியே கீழே இறங்கி அதே ஸ்டீப்பில் கீழேருந்து அப்படியே ஏழாவது மலை மேலே ஏறணுமா, அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னாரு. அதுவும் சாமி கும்பிட்டுட்டு திரும்பும்போது ஒரு சில இடங்களெல்லாம் ஏறுறது இறங்குறது ரெண்டுமே ஒரே வழியாங்க. அதனால் பயங்கர கூட்டம் இருந்தது அப்படின்னாரு. இவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தாங்க கொஞ்சம் பேர். அவங்களாம் சொன்னாங்களாம், நாங்கள் நைட்டு பாதி தூரம் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு போகிறோன்னு. ஸோ இவங்களும் அந்த மாதிரி பிளான் போட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் கிடைக்கல. இங்கே மலை ஏற ஒவ்வொருத்தரும் ஒன்றாவது மலை கஷ்டம், அஞ்சாவது மலை கஷ்டம், ஏழாவது மலை கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இவரை கேட்டால் இவர் எல்லா மலையுமே கஷ்டமாக தான் இருந்தது, ஒன்று ரெண்டு மலை ஏறினப்புறம் அதே பழகிடும், அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னாரு. அங்கே இருந்த போலீஸ்காரங்க சொன்னாங்களாங்க, வீக்கெண்டில் எப்போவுமே வராதிங்க, வீக் டேஸில் வந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு. பொதுவாக இந்த மூணு மாதத்துல தான் நம்ம வெள்ளியங்கிரிநாதரை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோங்க. ஆனால் அப்படி இல்லை. ஒவ்வொரு மாதமுமே விசேஷ நாட்களில் கோவில் திறந்து தான் இருக்குமா. நீங்கள் அதுக்குன்னு இந்த ஸ்பெஷல் பாஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஐபி பாஸ் வாங்கிட்டு வரவங்க கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்காங்களாம். அந்த மாதிரி டைமில் வந்தால் கோவிலில் கூட்டமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் யார் யாருக்கு பாஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிலிங்க. பொதுவாக இந்த வெள்ளியங்கிரி கோயிலுக்கு லேடிஸ் வரலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குங்க. அவங்க போட்டிருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் லேடிஸும் குழந்தைங்களும் வர வேணாம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அது ஏன்னா நம்மளோட சேஃப்டிக்காக தான் அவங்க அதை போட்டிருக்காங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளியங்கிரிக்கு போய் உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. வயசு வித்தியாசமே கிடையாதுங்க, சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இறந்தாங்க. மெயினாக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க வரவே வராதிங்க. ஏன்னா இந்த மலைன்னு இல்லைங்க, எந்த மலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மேலே போக போக ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் டாக்டர்ஸ் வந்து மலையேற வேணாம் அப்படின்னு சொல்கிறது. இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பையன் இறந்து போனாங்க. அவனுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது. ஏற்கனவே அவனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவன் இந்த மலை ஏறி இருக்கான். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்மளை நம்பி நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளை சுற்றி நம்ம குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து போங்க. இங்கே மலை ஏறினப்புறம் இந்த ஏழாவது மலையிலேயே மூணு கோவில் இருக்காங்க. கடைசியாக வர்றது தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு வேண்டி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நலமுடன் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாய்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
வேண்டிட்டே வாங்க, வேண்டிட்டே வாங்க சாமி, நிக்காதீங்க. வேண்டிட்டே நட சிவா, வேண்டிட்டே வாங்க ஐயா, வேண்டிட்டே நட சிவா.